வைஷ்ணவி மேடம் பாஸ்கர் சார் தீனாதயன் சார் வருகை தந்திருக்கின்ற நான் பரமசிவம் ஜெய்சங்கர் அருள் உள்ளிட்ட பத்திரிகைத்துறை ஊடகத்துறை சார்ந்த நண்பர்களுக்கும் பயிற்சியாளர்களுக்கும் மாணவர் செல்வங்களுக்கும் அதிக வணக்கங்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் ஷங்கர் ஐஏஎஸ் அகாடமியில் வருகிறது புதுசு கிடையாது ஏற்கனவே டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீயில் ஒரு நிகழ்ச்சியில் நான் கலந்துருக்கிறேன் இந்திய குடிமை பணிகள் தினம் என்று நினைக்கின்றேன் அந்த நிகழ்வு இப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்லேயும் நான் திருப்பி நான் வந்திருக்கேன் மானசரோவர் அப்படிங்கிற ஒரு பாக் அம்மையை காம்பியர் மேடம் சொல்லுவதில் நன்னீர் ஃபேக்கல்ட்டியாகவும் இன்னைக்கு அழகாக இன்னைக்கு காம்பேரிங் பண்ணிகிட்டு இருக்காங்க மேடம் மானசரோவர் நன்னீர் அப்படின்னு கூட நீங்கள் சொன்னீங்க அதோடைய அர்த்தம் நீரின்றி அமையாத உலகு என்று சொல்வார்கள் நன்னீர் இன்றி நல்ல உலகு என்பது போன்ற உருவாக்கக்கூடிய ஒரு நல்ல உலகத்தை நீங்கள் உருவாக்குகின்ற பணியில் உங்களை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும் என்னை பொறுத்த வரைக்கும் அகாடமியா இது ஒரு பட்டறையாக நான் பார்க்கறேன் பற்றையாக தொடர்ந்து இருக்கேன் ஏன் பட்டரை என்று நான் சொல்லுகிறேன் என்று சொன்னால் ஐஏஎஸ் அப்படிங்கிறதே பார்த்தீங்கன்னா நீங்க தான் கேளுங்களே நீங்க உங்களை பார்க்கும்போது எனக்கான ஒரு மிகப்பெரிய பெருமையா நான் பார்க்குது என்னன்னா ஒரு கல்வித்துறை அமைச்சராக கல்வியான உங்களுக்கு அதிகாரம் கிடைக்கும் எங்களுக்கு மக்கள் எங்களை தேர்ந்தெடுத்தால் மக்களால் அளிக்கப்படுகின்ற அதிகாரம் அதன் மூலமாக நாங்கள் மக்கள் சேவை ஆற்றுவோம் ஆனால் ஒரு கல்வியால் கிடைக்கக்கூடிய அதிகாரத்தின் மூலமாக மக்கள் சேவை ஆற்றக்கூடியவர்கள் நீங்கள் நாங்கள் மாறிக்கிட்டே இருப்போம் மக்கள் என் நம்பிக்கை வைத்தா நாங்கள் இந்த பொறுப்பு அமைச்சருங்கள் பொறுப்பு இங்கே சட்டமன்ற உறுப்பினர்கள் பொறுப்பு பொறுப்பு இங்கே கவுன்சிலருங்கிற பொறுப்புனா மக்கள் என் நம்பிக்கை நாங்கள் என்னதான் மாறிவிடுவோம் என்று சொன்னாலும் மாறாமல் அந்த பணியில் பணியாற்றக்கூடிய யாருன்னு பார்த்தீங்கன்னா அது நீங்கள் தான் அதிகாரியாக அது உணர்ந்த காரணத்தினால்தான் மக்கள் மீது வைத்திருக்கிற நம்பிக்கையின் காரணமாக இளைய சமுதாயத்தை மீது வைத்திருக்க நம்பிக்கையின் தமிழ்நாட்டோட முதலமைச்சர் சங்கரேஸ் அகாமி மட்டும் அரசாங்கமே ஒரு அகாடமி ஆரம்பிக்கலாமே அந்த முடிவுக்கு என்று சொன்னால் எங்களுக்கெல்லாம் முன்னோடியா இருக்கக்கூடிய சங்கரயும் கவர்மெண்ட் தான் அல்மேட்டி அதுக்கு பிறகு என்னங்க அப்படிங்கும் போது சில நேரத்துல இந்த மாதிரியான அகாடமிஸ் நடத்தக்கூடியது ஏன் நல்லது நடந்துச்சுன்னா நம்ம எடுத்துக்கலாமே அதை அது நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு உந்து சக்தியாக இருக்கட்டுமே அது நமக்கு ஒரு மிகப்பெரிய எக்ஸாம்பிளாக இருக்கட்டும் அப்படி மாதிரி ஒரு ஒரு ப்ரூவன் ட்ராக் வச்சுருக்கக்கூடிய ஒரு அகாடமியை பார்த்து ஒரு அரசாங்கம் ஒரு திட்டத்தை கொண்டு வருகின்ற அளவுக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு பெயரை தான் இந்த அகாடமியை நான் பார்க்குறேன் நான் இதில் பொதுவாக ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸார் நிறைய கிளியர் சமுதாயத்தை சார்ந்த ஒரு ஹீரோ மாதிரி பார்ப்பாங்க இப்போது நான் இந்த கலெக்டர் மாதிரி ஏன் நான் நிறைய அரசு பள்ளி சார்ந்திருக்கின்ற மாணவச் சிலங்களோட நான் தான் தாங்க என்ன ஆனுவேன் ஒன்று போலீஸ் ஆகணும்னு கை தூக்குவாங்க இன்னொன்று கலெக்டர் ஆகணும் அப்படிம்பாங்க அப்ப அதுக்கு முதல்ல நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு நான் கேட்பேன் படிக்கணும் தான் அதைதான் உங்கள்ட்ட சொன்னேன் நல்லா படிங்க தேர்ச்சி பெறுங்கள் நாட்டு மக்களுக்காக மற்றவங்களுக்கு நம்ம சேவையாற்றுற மாதிரியான விஷயங்கள் வந்து எதுலையுமே அது ஒரு ஒரு சாட்டிஸ்பாக்சன் கொடுக்காது அப்படிப்பட்ட ஒரு பணியில நீங்க உங்களுக்கு நீங்கள் முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்ள போறீங்க எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது அதுவும் தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய மிகப்பெரிய ஒரு கனவு திட்டம் நான் முதல்வர் திட்டத்தை பத்தி நம்ம பேசணும் இன்னைக்கு யூபிஎஸ்சிலிருந்து அதிகப்படியாக பேர் நீங்க தேர்ச்சி படுறாங்க அப்படின்னு பார்த்தா அது தமிழ்நாட்டில் நமக்கான பெருமை ஃபர்ஸ்ட் டைம் ஒரு ஒன்பது வருஷத்துக்கு அப்புறம் இன்னைக்கு ஒரு எண்ணூறுக்கும் மேற்பட்டவர்கள் கிளியர் பண்ணியிருக்காங்க அதனால தான் தமிழ்நாட்டு முதலமைச்சர் வந்து கிட்டத்தட்ட ஒரு மாசத்துக்கு ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ஒரு ஆயிரம் பேரை செலக்ட் பண்ணி ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் இன்னைக்கு திட்டம் வழங்குறாங்க அதில் ஒரு முந்நூற்றி பதினஞ்சு பேர் இங்கே ப்ரவன்ஸ் அதில் வந்து பாஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது அது மிகப்பெரிய ஒரு வெற்றியாக நான் பார்க்குறேன் இது மட்டும் இல்லை பல போட்டித் தேர்வுகளுக்கு இன்னைக்கு பிள்ளைங்க வந்து தேர்வராகிறார் தேர்வாகிறார்கள் என்று சொன்னால் அது முக்கிய காரணமாக இருக்கக்கூடியது இந்த நான் முதலமைத்திட்டம் ஸோ ஐஏஎஸ் ஆஃபிசர் த நான் ரொம்ப சொல்கிறேன் இந்த மோஸ்ட் ப்ரிவலேஜ் பீங் ஐஏஎஸ் ஆஃபிசர் இஸ் அத்தாரிட்டி டு ஹெல்ப் அதர்ஸ் அப்படின்ட்டு சொல்றாங்க இந்த பவர் அண்ட் அத்தாரிட்டி ஹெல்ப் அந்த மாதிரி அதிகாரம் கையில் வந்து அப்படின்னா அது செஞ்சு எல்லாத்துக்கும் நல்லது செய்யுங்க உங்களால் முடிஞ்சது செய்யுங்க இன்றைக்கி ஒரு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக என்னால் முடிஞ்சதை நான் செய்கிறேன் காரணம் வந்து ஒன்றே ஒன்று தான் ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு முழுவதும் உலகம் முழுவதும் இருக்கின்ற ஒரு எட்டு கோடி தமிழர்களில் ஒரே ஒருத்தன்னா பள்ளிகளுக்கு ஒரு அமைச்சர் இருக்க முடியும் அப்படி பொழுது அந்த பொறுப்பை உணர்ந்து தன்னால் முடிஞ்சதை அதை செஞ்சிடணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடிய ஒரு இளைஞனாகத்தான் நான் இணைந்தேன் நீங்கள் நிறையா பேக் வந்திருப்பீங்க பல விதமான ஃபேமிலி பேக்ரவுண்ட்லேருந்து வந்திருப்பீங்க நீங்கள் எவ்வளோலாம் கஷ்டப்பட்டு வந்திருப்பீங்க அவங்க பெற்றவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டுருப்பாங்க உங்களுக்கு பாடம் சொல்லி டீச்சர்ஸ் நீங்கள் படித்த ஸ்கூல் எப்படி இருந்திருக்கும் ஸோ இதெல்லாம் கடந்து நீ ஒரு இடத்துக்கு வந்துட்டீங்க வரும்பொழுது இந்த இடத்துலேருந்து தான் உங்களுடைய ஃப்யூச்சர் ஆரம்பிக்க போகுது இவ்வளோ தூரம் உழைச்சி இந்த இடத்துக்கு வந்துட்டிங்கன்னா அடுத்தது உங்களுடைய சேவை ஒட்டுமொத்த நாடே எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றது அப்படிங்கும்பொழுது ஏன் என்னால் முடியாதா அப்படின்ற அளவுக்கு இந்த ட்ரெயினிங் செஷன் முழுமையாக நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் நிறைய ப்ராடக்ட்ஸை கொடுத்த இடம் இந்த இடம் ஆனால் இந்த இடத்துக்கான ஒரு நல்ல பெயரை நீங்கள் தக்க வைத்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் இந்த இடத்துக்கான அந்த பெருமையை தேடித்திருக்கின்ற அளவுக்கான ரிசல்ட்டையும் வழங்க வேண்டும் என்று சொன்னால் அது உங்கள் தான் இருக்கின்றது என்ன தான் நம்மளோடைய பேக்கர்ஸுக்கு பாலம் நடத்துகிறாங்கச்சுன்னா அது மனசார உள்ளார நீங்கள் அதை புரிந்து கொண்டு அதை உள்வாங்கி கொண்டு ஒரு நல்ல ரிசல்ட்டை கொடுங்க யாருக்குண்டா நாளைக்கு அடுத்த இந்த கட்டத்துக்கு ஆகும் போது எங்கள் கீழே கூட நீங்கள் பணியாற்றக்கூடிய அளவுக்கான ஓஎஸ்எஸ் சார் வரீங்க நாங்கள் எந்த டிபார்ட்மெண்ட்டில் அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு கூட நீங்கள் ஒரு பிரின்ஸிபல் செக்ரட்டரி லெவலில் வருவீங்க சீஃப் செக்ரட்டரி லெவலில் கண்டிப்பாக வருவீங்க அப்போ நீங்கள் சொல்லுவீங்க சார் நீங்கள் கூட அந்த ஒரு நிகழ்ச்சியில் கலந்துட்டீங்களா சார் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் நம்ம நானும் இருந்தேன் சார் அந்த இடத்துல அப்படி சொல்லும்போது அதை விட ஒரு பெருமை எங்களுக்கு என்ன என்னமாதிரிக்கு போகுது